அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 18/4/2024 வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தமிழகத்தில் நேற்று அதிகபட்ச வெப்பநிலையாக கரூர் பரமத்தியில் 41.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், இது இயல்பை விட 4.2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கூடுதலாக கரூர் பரமத்தி பகுதியில் பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக ஈரோட்டில் 41.4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், திருச்சியில் 40.6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், வேலூரில் 40.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், தருமபுரியில் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. நேற்றைய தினம் தெற்கு குமரிக்கடல் முதல் மாலத்தீவு வரை, அதாவது மாலத்தீவு வரை இடையே நீடித்த நீண்ட சுழற்சியானது தற்சமயம் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தம் நீடிக்கிறது. வங்கக்கடலை விட அரபிக்கடல் பகுதியில் உயரழுத்தம் வலுவாக நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை அதாவது நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகி இருக்கும். அடுத்த அதாவது வரும் 24 மணி நேரத்திற்கு, அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம் மற்றும் புதுச்சேரியில், அதாவது புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலையை தொடரும். ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டமான தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களான, அதாவது தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் தேனியில் கும்பக்கரை, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், மேகமலை, மயிலாடும்பாறை, சின்னமனூர், தேனி, மதுரை மாவட்டத்தின் பழமுதிர்சோலை, அழகர் கோவில், மதுரை, திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, ஏழுமலை, பெரியார், கல்லுப்பட்டி, திருமங்கலம், புதுக்கோட்டை பொறுத்தமட்டில் விராலிமலை, அன்னவாசல், கரம்பக்குடி, புதுக்கோட்டை, திருமயம், அரிமளம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், கட்டுமாவடி, மணமேல்குடி, சிவகங்கையின் சங்கம்புணரி, நெய்க்குப்பி, பிள்ளையார்பட்டி, செட்டிநாடு, காரைக்குடி, மதகுப்பட்டி, மானாமதுரை, சிவகங்கை, அன்னவாசல், ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி, திருவெங்கடம்பட்டு, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், பரமக்குடி, கமுதி, கடலாடி, சாயல்குடி, கீழக்கரை, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், தூத்துக்குடியின் விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை, கடம்பூர், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், சாத்தான்குளம், கயத்தார், விருதுநகரின் ஸ்ரீவில்லிபுத்தூர், அதாவது விருதுநகர் மாவட்டம் பொறுத்தமட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், விருதுநகர், சிவகாசி, ஆலங்குளம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, தென்காசி மாவட்டத்தின் சங்கரன் கோவில், கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், திருநெல்வேலி மாவட்டத்தின் ராதாபுரம், திசையன்விளை, நாங்குநேரி, மணிமுத்தாறு, திருநெல்வேலி, கங்கை கொண்டான், பாபநாசம், கன்னியாகுமரி மாவட்டத்தின் பேச்சிப்பாறை, குலசேகரம், குழித்துறை, எரணியல், பூதபாண்டி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின், அதாவது நீலகிரி மாவட்டம் பொறுத்தமட்டில் பந்தலூர், தேவாலா, கூடலூர், நடுவட்டம், உதகமண்டலம், கொடநாடு, கோத்தகிரி, குன்னூர், கோயம்புத்தூரின் மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன்பாளையம், மருதமலை, அன்னூர், போதனூர், கோயம்புத்தூர், மதுக்கரை, வயலூர், கணத்துக்கடவு, பொள்ளாச்சி, செட்டிப்பாளையம், பெரிய நகமம், பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன்புத்தூர், ஆழியாறு, வால்பாறை, திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்தமட்டில் கொடைக்கானல், வத்தலகுண்டு, நத்தம், திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களிலும் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். அடுத்த 3 நாட்கள் இதே நிலைதான் நீடிக்கும். அதாவது அடுத்த 3 நாட்கள் இதே நிலைதான் தொடரும்.
மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் அதாவது வரும் நாட்களில் அதாவது இடிமழை தீவிரமடையும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் தீவிரமடையும் இடிமழை அதாவது ஏப்ரல் 18, 19, 20 தேதிகளில் தமிழகத்தில் ஆங்காங்கேயும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் தினசரியும் மழை பதிவாகும். அதாவது ஏப்ரல் 18, 19, 20 தேதிகளில் தமிழகத்தில் ஆங்காங்கேயும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் தினசரியும் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவில் இன்று காசர்கோடு, வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். மேற்கு வங்கத்தில் இன்று அதிகாலை 1 மணி அளவில் 2.60 ரிக்டர் அளவில் லேசான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இன்று வெப்பநிலை எங்கே பொறுத்தமட்டில் அதாவது திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். அதாவது மதுரை, திருச்சி உள்ளிட்ட அதாவது மதுரை, திருச்சி உள்ளிட்ட 30 மாவட்டமான திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் தேவையில்லாமல் மதியம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். சூரியன் குத்துக்கதிர் இன்று எங்கே பதிவாகும் என பொறுத்தமட்டில் கோயம்புத்தூர், கூடலூர், பல்லடம், திருப்பூர், காங்கேயம், கரூர், அதாவது கரூர் மாவட்டம், கும்பகோணம், மயிலாடுதுறை, காரைக்கால், பூம்புகார் உள்ளிட்ட பகுதியில் சூரியன் குத்துக்கதிர் பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை, அதாவது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.